ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய டெய்லி ரொட்டீன் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இப்போ மார்னிங்லேருந்து நான் என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் வந்து இப்போ காலையில் வந்து வாசல் கூட்டி சாணி தெளித்து கோலம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும், சமையல் வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் மற்ற வேலையெல்லாம் வந்துட்டு நான் எப்படி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் புளி சாதம் தான் செய்ய போகிறேன். பசங்க வந்து புளி சாதம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக நான் தேவையான அளவுக்கு வந்து புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். புளி ஊறணும் தண்ணியில். இப்போ நான் வந்து அரிசி கழுவி ஸ்டவ் பற்ற வச்சு அரிசியை வந்து வச்சுட்டேன் ஸ்டவ் மேலே. அரிசி வந்து வெந்து வரட்டும். பக்கத்துலேயே வந்து நான் வந்து கிண்ணத்தில் பால் ஊற்றி வச்சுருக்கேன் டீ போடுறதுக்காக. காலையில் வந்து டீ குடிச்சிட்டோன்னா நம்ம சுறுசுறுப்பாக வந்து வேலை செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து பால் ஊற்றி வச்சுருக்கேன். பால் வந்து பொங்கி வரட்டும். இதுக்குள்ளே வந்து அரிசியும் வெந்துடும். இப்போ வந்து புளி வந்து ஊறிட்டு இருக்கும். நம்ம வந்து புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து புளி தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். 2-3 வாட்டி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருட்களெல்லாம் வந்து நம்ம வறுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்காக வந்து நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் நான் காட்டுறேன் பாருங்கள். தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் தனியா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கடாயில் போட்டு எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயை வச்சு இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம் ஸ்டவ் மேலே. பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து காஞ்ச மிளகாவை சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து காஞ்ச மிளகா நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம வந்து இது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதிலே வந்து கடலைப்பருப்பும் உளுந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் நம்ம எண்ணெய் இல்லாத நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதில் வந்து மிளகு, சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து தனியா, இந்த நாலுத்தையும் போட்டு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வாசனை வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இது வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலையும் வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இது பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இது ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளிக்குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாகலாம் வந்து அரைக்கக்கூடாது. என்னோடய ஸ்டைலில் வந்து நான் இன்றைக்கி புளி சாதம் வந்து செஞ்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம புளிக்குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து அரிசி வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் பாலில் வந்து நான் டீ தூள் போட்டு கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னமும் கொஞ்ச நேரம் வந்து பால் கொதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து டீ ரெடி ஆகிடும். பாருங்கள், டீயெல்லாம் போட்டதுக்கப்புறம் பால் கொதிக்குது. இப்போ வந்து நான் புளி சாதத்துக்கான வந்து பொருள் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். 5 வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இதுக்குள்ளே வந்து நான் டீ குடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வேலைகள்லாம் செய்ய போகிறேன். டீ ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், டீ வந்து டீ இலை போட்டதுக்கப்புறம் பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை போட்டு ஆற்றிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் பார்க்கலாம்.
பாருங்கள், நான் டீ ஆற்றி கிளாஸில் ஊற்றி வச்சுட்டேன். குழந்தைங்களுக்கு டீ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சுறுசுறுப்பாக வந்து காலையில் நம்ம டீ குடித்தோன்னா தான் சுறுசுறுப்பாக வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்க முடியும். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு அதில் கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கடலைப்பருப்பும் உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், பருப்பு நான் வந்து வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ அதே கடாய் வந்து ஸ்டவ் மேலே வச்சு அதில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் புளி சாதத்துக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். நான் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் காஞ்ச மிளகா வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன். 5 காஞ்ச மிளகா வந்து நான் கிள்ளி போட்டிருக்கேன் இதில். இப்போ இதுலேயே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து திக்காக வரணும். புளி வாசனை வந்து பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா புளி வந்து கொதித்து திக்காக வந்ததுன்னா குழம்பு நம்ம புளி சாதம் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் புளிக்குழம்பு தாளித்து விட்டுட்டேன். இப்போ இது மேலே வந்து நம்ம தட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து வாசனை பிடிக்காது, அதனால் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மேலே தட்டு போட்டு மூடிட்டு நல்லா வந்து புளி தண்ணியை கொதிக்க விடணும். பாருங்கள், நம்ம வந்து மசாலா எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து நான் வந்து புளி குழம்புல சேர்க்க போகிறேன். நல்லா புளி வந்து புளி குழம்பு கொதித்து வந்துருச்சு. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா தூள் அதில் போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும் புளி குழம்பு. பாருங்கள், நான் மொத்தத்தையும் போட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு விட்டுட்டு அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ வந்து புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறணும். இதுக்குள்ளே வந்து நம்ம சாப்பாடும் வந்து ஆற வச்சுக்கலாம். ரெண்டுமே வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் புளிக்குழம்பு வந்து சாப்பாட்டில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் வந்து சாப்பாடு ஆற வச்சுட்டேன். நல்லா சில்லுன்னு சாப்பாடு ஆறணும். அதே மாதிரி வந்து புளிக்குழம்பும் ஆறணும். இது ரெண்டுமே ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான் வந்து புளி சாதத்துக்கு வந்து சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து புளி சாதத்துக்கு சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறேன். நான் வந்து எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, பூண்டு, கருவேப்பிலை தட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மஞ்சள் பொடி போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இதிலே வந்து கொஞ்சம் சால்ட்டு, மிளகா பொடி போட்டு வறுத்து நல்லா உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இந்த பொரியல் செய்கிறதுக்குள்ளே நம்ம வந்து புளி சாதம் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வந்து ஆறிடுச்சு. அதே மாதிரி புளிக்குழம்பும் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக புளிக்குழம்பு ஊற்றி சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து சாப்பாடு மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம அந்த புளி சாதம் பொடியை வந்து இதில் தூவிட்டு இதையும் மிக்ஸ் பண்ணணும். தேவையான அளவுக்கு வந்து பவுடர் போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். பாருங்கள், இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த உளுந்தும் அதுக்கப்புறம் கடலை பருப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், புளி சாதம் வந்து ரெடி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஸ்டைலில் வந்து நான் புளி சாதம் ரெடி பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு பொரியலும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து புளி சாதமும் ரெடி, உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி. இதுக்கப்புறம் வந்து நான் மற்ற வேலைகள்லாம் வந்து பார்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சமையல் வேலை முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவணும், அதுக்கப்புறம் வந்து துணி துவைக்கணும், நான் குளிக்கணும். இந்த வேலையெல்லாம் வந்து நான் அதுக்கப்புறம் தான் செய்யணும். இப்போதைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.